நீலம் புரொடக்ஷன்ஸ், நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் சுரேஷ் மாரி இயக்கத்தில் ஊர்வசி நடிக்கும் ஜே பேபி மார்ச் 8 முதல் திரையரங்குகளில்.
தேர்தலில் சரியாக செயல்படாத நிர்வாகிகளை கட்டம் கட்டி தூக்கி எறிந்து விடுவேன் என்று எச்சரித்துள்ள திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், தன்னை யாரும் கேட்க முடியாது என்று காட்டமாக தெரிவித்துள்ளார்.
நீங்கள் கொஞ்சம் லெத்தார்ஜியாக தான் இருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எலெக்ஷன் ஸ்பிரிட்டில் இல்லை நீங்கள் தான். யார் இல்லையோ அவங்கள எடுத்துருவேன். நான் யாரையும் கேட்க தேவையில்லை, நான் தான் பொதுச் செயலாளர். மறுநாள் கட்டம் கட்டிடுவேன் முரசொலியில். அது மட்டும் யாரையும் கட்டுக்கோ. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுற வரையும் அங்கே இருப்பேன், அடுத்து வந்துடுவேன். இருந்தாலும் ஒரு நாளைக்கு இந்த 4-5 ஒன்றிய கழக செயலாளர்கள் நிலைமை என்ன என்பதை நானே வடித்து பார்ப்பேன். சரியாக இருந்தால் விட்டேன், சரியில்லை என்றால் அவர்களை விட்டு அவர்களையும் தூக்கிடுவேன், இவங்களையும் தூக்கிடுவேன். அதில் ஒன்றும் காசு மார்க்காரது கிடையாது. கட்சி கட்சி தான் ஃபர்ஸ்ட்.
நீலம் புரொடக்ஷன்ஸ், நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் சுரேஷ் மாரி இயக்கத்தில் ஊர்வசி நடிக்கும் ஜே பேபி மார்ச் 8 முதல் திரையரங்குகளில்.